இப்போது அது எப்படி வழிபடலான்னா, இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை போயிட்டீங்க, தங்கிடுங்க, புதன்கிழமையும் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா வந்து புதன் புத்தி, அந்த புத்திக்கும் முருகர் வேலை பார்ப்பார். அதனால அந்த புத்திக்கும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் கிளம்பிக்கலாம். இல்லைன்னா புதன்கிழமை போய் தங்கிட்டு வியாழக்கிழமை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த இதுதான் அந்த காம்பினேஷன், செவ்வாய் புதன் வியாழன், இந்த மூணு இந்த இந்த மூணு நாள் இவங்க வழிபாடு பண்ணுறாங்க. இந்த மூணு நாள் கண்டினியூஸாக வழிபாடு பண்ணினாலும் சிறப்போ சிறப்பு. ஏன்னா வந்து அந்த புதன் அப்படிங்கிறது அங்கே இருக்க சித்தர்களையும் குறிக்கும், இந்த பச்சையையும் குறிக்கும், மயிலையும் குறிக்கும். ஸோ அது வந்து ஹிடன் நாலேஜ் புதன் அப்படிங்கிறது. முருகர்கிட்ட அந்த ஹிடன் நாலேஜ் உண்டு. அதனால இந்த செவ்வாய் புதன் வியாழன் இப்படி வந்து கணக்கு வச்சுட்டு கூட நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த கூட்டத்தில் தான் போய் கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை, முருகரை தனிச்சும் நம்ம கும்பிடலாம். ஆனால் இந்த இந்த நாட்களில் வந்து இவங்களோட எனர்ஜி பவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதா, அந்த கிழமைகளில் அவங்களோட எனர்ஜி வந்து நம்மளோட எனர்ஜியும் அந்த எனர்ஜியும் கனெக்ட் ஆகுதுங்கிறப்ப உங்களுக்கு குருவாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா வியாழக்கிழமை, நீங்கள் பக்தராக போகிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, உங்களுக்கு ஞானம் வேணும்னா புதன்கிழமை.